And I am taking care of my parents. அவ்வளோதான்.
Wonderful doctor. Doctor Raghavan, we are so happy to talk to you. எங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீங்க லைன்ல வந்ததுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.
பேசுமா டாக்டர்கிட்ட பேசுமா,
சரி மேடம்.
சார் வணக்கம் சார்.
சத்தமா பேசு.
வணக்கம்மா, சொல்லுங்கம்மா.
ஆ
என்ன என்ன சொல்லுங்க.
சார், இந்த எங்கள் பையன் ஒருத்தன் இருக்கான் சார். அவன் வந்து படுத்த படுக்கையில் தான் சார் கிடப்பான். சாப்பாடு எது கொடுத்தாலும் நாங்கள் வா சாப்பாடு தான் கொடுப்போம்.
சரிம்மா.
பாத்ரூம் போனாலும் டவுசர்லேயே அவனே இருந்து வச்சுருவான் சார்.
பிறந்ததுலேருந்தே அப்படி இருக்கானா, இல்லை நடுவில் நல்லா இருந்துட்டு நடுவில் அந்த மாதிரி ஆச்சாமா?
இல்லை சார், பிறவிலேயே அப்படி தான் சார் இருக்கான்.
சரி, வலிப்பு இருக்காமா?
ஆ, ஃபிக்ஸும் வரும் சார்.
சரி, டாக்டர்கள் என்ன சொல்லியிருக்காங்க? டயக்னோசிஸ் என்ன சொல்கிறாங்க?
சார், நாங்கள் சென்னைக்கு இந்த இங்கே எல்லா இடத்துக்கும் நாங்களும் தூக்கிட்டு போனோம் சார். அது வந்து பிறவி கோளாறை வந்து ஒன்றும் செய்ய முடியாது, இடையில வந்த இதுனா நாங்கள் எதுவும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க சார்.
ம்
இப்போ இந்த ஃபிக்ஸு வர்றதுக்கு கார்டினாலும் பீனோபார்பனேட்டு இதுனா கொடுக்குறோம் சார்.
ம்.